பத்மநாபா அறிவாற்றல் கழகத்தின் ஒழுங்கமைப்பில் சிரேஷ்ட ஊடகவியலாளர் சுனந்த தேசப்பிரிய எழுதிய "உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்: ஆழ்நிலை அரசும் மர்மங்களும்" நூல் அறிமுகமும் உரையும் உரையாடலும் நேற்று சனிக்கிழமை இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டக்களப்பு சார்ல்ஸ் மண்டபத்தில் இடம்பெற்றது. அரசியல் செயல்பாட்டாளர் எம் பி எம் பிரிதௌஸ் நளிமி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நூல் மொழிபெயர்ப்பாளர் உரையினை செல்லையா மனோரஞ்சன் நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் எழுத்தாளர்கள், புத்திஜீவிகள், சமூக செயல்பாட்டாளர்கள் மற்றும் இலக்கிய ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு நூலின் பிரதிகள் வழங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வின் இறுதியில் மகாலிங்கம் மனோதினி நன்றியுரையாற்றினார்.